ஐயா நீங்க இப்படியே பேசிட்டே இருக்கிறீங்களே, நீங்களாம் வருமானத்துக்கு என்ன பண்றீங்க? கேள்வி கேட்க சொன்னது ஒரு குற்றமா? ஒரு மகான் கிடைப்பதற்கரிய ஒரு மனிதர், ஒரு மா மனிதர் உட்கார்ந்துருக்காரு. அவர் வயசு கூட ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம என்னோட கேள்வி எப்படி இருக்கு பாருங்க. நம்ம கேள்வி எப்படி வேணாலும் இருக்கலாம், அவர் யாருங்கிறத அவர் பதில் தான் சொல்லணும். அவர் சொல்றாரு, எனக்கு பாருங்க அதுல ஒன்றும் பெரிய ஈடுபாடு இல்லை பாருங்க, என்னுடைய ஈடுபாடு ஆர்வம் எல்லாம் இந்த ஞானம் உலகம் முழுவதும் சென்றடைய வேண்டும். என் கேள்வி வந்து ஒரு தேவையற்ற கேள்வி, அவர் பதில் உலகத்திற்கே தேவையான பதில். அது கேட்ட உடனே தான் நாம் இப்படி செய்து விட்டோமே.
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.
ஐயாவுடைய உரை எவ்வளவு முக்கியமோ அதுபோல ஐயாவுடைய நூல்கள் வந்து ரொம்ப அற்புதமானது. ஐயாவை நேரில் பார்க்காமல், ஐயாவை சந்திக்காமல், ஐயாவின் நூலை படித்து ஞானம் பெற்றவர்கள் பலர். அவங்க தன்னை வெளியே கூட காமிச்சிக்காம இருக்காங்க. காமிச்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்படி பலரை நாங்கள் சந்திச்சிருக்கோம். சந்திச்சு பேசும்போது தான் தெரியும். அவர் சொல்லுவார், நான் நூல் படிச்சோடனே எனக்கு அடுத்த கேள்வி என்ன கேட்கறதுன்னு எனக்கு தெரியல, இப்படி ஒரு புக்கை படிச்சு நான் ஃபுல் ஃப்ரீ ஆயிட்டேன் டோட்டலா. அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஏன் மறுபடி வந்தீங்க, உங்களுக்கு கேள்வியே இல்லையே ஏன் வந்தீங்க, உங்களை ஒரு தடவையாவது நேரில் பார்க்கணும்னு வந்திருக்கேன். அந்த விசுவாசம், இப்படி ஒரு மனிதரை நேரில் சந்திக்காமல் நான் அந்த வாழ்க்கையை முடிச்சிடக்கூடாது, அதுக்காக வந்திருக்கேன்னு சொல்லி அவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில் நூல்கள் மிக அற்புதமானது. எப்படி don't delay enlightenment அப்படிங்கிற முதல் நூல் ஐயா எழுதினாரோ அதனுடைய தமிழாக, எனக்கு இங்கிலீஷ்ல வராது, இங்கிலீஷ்ல படிக்கவே மாட்டேன், புக்கை தூக்கி வச்சிருவேன். நான் படிச்சு தமிழ் மீடியம். இந்த புக்கு ரொம்ப அற்புதமான புக்குன்னு சொல்லி என் கை கிடைச்சிச்சு. நான் இங்கிலீஷுங்கிறதுனாலேயே அவாய்ட் பண்ணேன். இந்த புக்கை என்கிட்ட கொடுத்தவர் கேட்டார், புக்கை படிச்சிட்டீங்களா? எனக்கு ரொம்ப வேண்டியவர் அவர். அவர் வந்து ஒரு ஹோமியோபதி மருத்துவர். என்ன கேட்டார், நீ புக்கை படிச்சிட்டீங்களா? ஏன் கேட்கறீங்க? இந்த புக்கு எழுதுன்னு ஒரு வரார், நீ வந்து பார்க்கணும் அவர் அப்படின்னாரு. நான் சொன்னேன், படிக்கலன்னு சொன்னா ஏன் படிக்கலன்னு கேட்பார், என்ன கோச்சுக்குவார். இன்கேஸ் நான் படிச்சிட்டேன்னு சொன்னா கேள்வி கேட்டார் பதில் சொல்ல தெரியாது, அவருக்கு எஸ்கேப் ஆகணும். சார் பாதி படிச்சிட்டேன் சார், பாதி படிக்கல. ஏன்னா ஏன் படிக்கலன்னு கேட்க முடியாது, படிச்சியே இது பதில் சொல்லணும்னாலும் இந்த சப்ஜெக்ட் நான் வரலன்னு சொல்லிடலாம். அப்படி நான் அவாய்ட் பண்ணேன். அவாய்ட் பண்ணி அந்த ஐயாவை சந்திக்கிறது கூட எனக்கு ஆர்வம் கிடையாது. விலகி போகணும்னு நினைச்சனால் அவர் சொன்னார், சரி நீங்க படிச்சுதான் சரி படிக்கலாம் சார், ஐயா வராரு வாங்கன்னாரு. சார் நான் பிசினஸ் மேன், இன்னைக்கு சாட்டர்டே, எனக்கு வந்து வேஜஸ் டே, நிறைய பேத்துக்கு கூலி தரணும், பணம் பட்டுவாடா பண்ணணும், என்னால் நவர கூட முடியாது. அவர் கேட்கிறாரு, இது இயற்கை என்ன கேட்குது, லஞ்ச் சாப்பிடுது தானே? ஆமா, அந்த நேரத்தில் வா. எப்படி பாருங்க ஒரு அழைப்பு. அப்படிதான் ஐயாவை சந்திக்க போனேன். நான் போயிட்டு லஞ்சை சாப்பிட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். உள்ள உட்காந்துருக்காரு, ஒயிட் அண்ட் ஒயிட்ல உட்காந்துருக்காரு, ஒரு தாடி இல்லை, பக்காவா கட்டிங் பண்ணி உட்காந்துருக்காரு. நமக்கு வந்து நிறைய உருவங்கள் நம்ம வச்சிருக்கோம், இப்படி இருந்தா தான் ஞானி, அப்படி அப்படி புன்முறுவலோட ஒளிவட்டத்தோடு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அப்ப யாரும் இந்த ஏஐ மூலமா கிராஃபிக் பண்றதுக்கு ஆள் கிடையாதுங்க. உண்மைனா யதார்த்தமா எளிமையா இந்த கணம் இங்க இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணோம், உண்மையை தேடிட்டு இருக்கிறோம். எப்ப நம்ம தேடுறோமோ அப்பவே தவற விட்டுட்டு இருக்கிறோம்னு தான் அர்த்தம். அப்படிதான் ஐயாவை தவற விட்டேன் நான். இல்லைங்க, இல்ல இல்ல ஒரு நிமிஷம் உட்காரு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் உட்காந்து ஐயா உரையை கேட்டேன். கேட்டு எனக்கு ஈர்ப்பு இல்லை, ஒரு விருப்பம் இல்லை. என்ன, எனக்கு ஆன்மீகம் என்றால் இந்த பிரபஞ்சத்தை பற்றி பேச வேண்டும், பேராற்றலை பற்றி பேச வேண்டும், இறைவனை பற்றி பேசணும். ஆனா எப்படியுமே அவர் பேசவே இல்லை. அவர் பேசியது அனைத்தும் மனம். ஒண்ணுமே இல்லப்பா, கிளம்பிட்டேன். அப்பயாவது இயற்கை விட்டுச்சா? விடல. அடுத்த நாள் அவர் கூப்பிடுறாரு, அந்த ஹோமியோபதி மருத்துவர் என்ன கூப்பிடுறாரு. இன்னைக்கு நாங்க ஏற்காடு போய் ஐயா கூட டிஸ்கஸ் பண்ண போறோம் வாங்க. நான் சொன்னேன், இல்ல சார், நீ சண்டே ஃபேமிலியோட வெளியே போகணும், அதெல்லாம் தெரியாது, நீ வந்தே ஆகணும். ஏன்னா அடுத்து எனக்கு காய்ச்சல் தலைவலினா நான் அவுட்டு தான் போயாகணும். சரிங்க சார் வந்துடுறேன். என் துணைக்கு ஒரு நண்பனை, போர் அடித்தால் என்ன செய்வது என்று துணைக்கு ஒரு நண்பனை அழைச்சிட்டு எங்க போறேன் நான்? ஏற்காடு போறேன். வெறுமனே ஐந்து நபர்கள் உட்கார்ந்துருக்காங்க. வெறுமனே ஐந்து நபர்கள், யாருமே வேற யாருமே இல்லை, இன்க்ளூடிங் மீ. ஒரு கேள்வி கேட்க சொல்றாங்க. எனக்கு அப்படி இப்படிதான் பாக்குறேன், நமக்கு ஒரு இவர் உரையில் ஒரு ஈர்ப்பே இல்லையே, ஒண்ணுமே புரியலையே. ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்கறாங்க. என்ன என்ன கேள்வி கேட்க சொல்லி ஒருத்தர் மறுபடியும் என்னுடைய முறை வந்தது. கேள்வி கேளுங்க. என்ன கேட்பது? ஐயா நீங்க இப்படியே பேசிட்டே இருக்கிறீங்களே, நீங்க எல்லாம் வருமானத்துக்கு என்ன பண்றீங்க? கேள்வி கேட்க சொன்னது ஒரு குற்றமா? ஒரு மகான் கிடைப்பதற்கரிய ஒரு மனிதர், ஒரு மா மனிதர் உட்கார்ந்துருக்காரு. அவர் வயசு கூட ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம என்னோட கேள்வி எப்படி இருக்கு பாருங்க, நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்களே, வருமானத்துக்கு என்ன பண்றீங்க? என்னுடைய கேள்வி எவ்வளவு குதர்க்கமான, மிக ஒரு தவறான, ஒரு மோசமான கேள்வி நான் கேட்கிறேன். அவருக்கு அந்த பதில், நம்ம கேள்வி எப்படி வேணாலும் இருக்கலாம், அவர் யாருங்கிறத அவர் பதில் தான் சொல்லணும். அவர் சொல்றாரு, எனக்கு பாருங்க அதுல ஒன்றும் பெரிய ஈடுபாடு இல்லை பாருங்க, எனக்கு பெரிய ஈடுபாடு ஒன்றும் இல்லை பாருங்க, என்னுடைய ஈடுபாடு ஆர்வம் எல்லாம் இந்த ஞானம் உலகம் முழுவதும் சென்றடைய வேண்டும். இந்த ஞானம் இல்லாதனால்தான் மக்கள் பல வழிகளிலும் சிக்கலிலும் பிரச்சனையிலும் மாட்டிக்கொண்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவங்க அதிலிருந்து விடுவிக்கிறதா என்னுடைய வேலை. ஒரு சம்டில் அடிச்ச மாதிரி இருந்துச்சு எனக்கு. என் கேள்விக்கான பதில், என் கேள்வி வந்து ஒரு தேவையற்ற கேள்வி, அவர் பதில் உலகத்திற்கே தேவையான பதில். அது கேட்ட உடனே தான் நாம் இப்படி செய்து விட்டோமே என்ற ஒரு குற்ற உணர்வு ஐயாவினுடைய உரையை கவனிக்க தொடங்கியது. அப்படி கவனிக்க தொடங்கியதனுடைய விளைவு தான் don't delay என்லைட்மெண்ட்ங்கிற புக்கை மருத்துவர், ஹோமியோபதி மருத்துவர் ஆங்கிலத்தில் வாசித்து தமிழ் விளக்கம் கொடுக்க கொடுக்க நான் கேட்டுட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாட்கள் இரவு எட்டரை மணி முதல் பன்னெண்டு ஒரு மணி வரை ஒரு ஆறு நாள்ல முடிச்ச உடனே இப்படி ஒரு அற்புதமான புக்கா, ஆச்சரியம் எனக்கு. இதை தமிழ்ல இருந்தா எப்படி இருக்கும் படிக்கிறதுக்கு? எனக்கு நான் அதோட உறவாடி தாய்மொழியில படிக்கிற ஒரு சுகம் இருக்கு பாருங்க. அது எதிர்பார்த்துட்டு இருக்கும் போதே அந்த புக்கோடைய அந்த நூலினுடைய ப்ரூஃப், திருத்தம் செய்யப்பட வேண்டிய நூல் ஒன்று வருது, ஜெராக்ஸ் காப்பி வருது. அதுதான் எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிது, don't delay என்லைட்மெண்ட்ங்கிற நூலினுடைய தமிழாக்கம். அதை பல முறை படித்திருப்பேன். ஒவ்வொரு முறையும் ஒரு உண்மை வெளிப்படும். அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு முறை படித்த பிறகுதான் அதனுடைய டோட்டாலிட்டியா முழுமை என்னங்கிறது எனக்கு புரிஞ்சு. அற்புதமான நூல். என்னுடைய என்னுடைய ரிக்வஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஐயாவுடைய உரை முடிந்த உடனே ஒரு சூப் பிரேக் இருக்கும், கீழே புக்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. நீங்க கண்டிப்பா ஆங்கிலம் படிக்க தெரிந்தவர்கள் don't delay என்லைட்மெண்ட்ங்கிற நூலை வாங்கிக்கிங்க. தமிழில் விரும்புகிறவங்க வந்து எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிதுங்கிற நூலை கண்டிப்பா வாங்கி படிங்க. ஞானத்திற்கான இந்த உலகத்திற்கான முதல் நூல் அப்படிங்கிற பெருமை அதுதான். அரை வினாடியில் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் அதில் இருக்கு. நீங்க அந்த புக்கை படிச்சீங்கன்னா இந்த வகுப்பு வந்து இன்னும் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். ஐயா ஐயா நம்ம என்ன ஐயா நமக்கு கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, எதை நமக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை நோக்கி நாமளும் பயணிப்போம். அந்த புரிதல் வந்து நமக்கு மிக விரைவில் சாத்தியமாகும். நம்ம எல்லாருமே என்ன ஆயிடுவோம்னா சுய ஒளியாக மாறிடுவோம். புரிந்தவர்கள் அனைவரும் சுய ஒளி தான். மற்றவங்களை பிரதிபலிக்க வேண்டிய அவசியமே இல்லை. எத்தனையோ ஆன்மீக அமைப்பெல்லாம் பார்த்திருப்பீங்க. குரு குருவாகவே இருப்பார், சீடன் கடைசியில சீடனாகவே தான் இருப்பாங்க. இங்க ஒண்ணுதான் சுய ஒளியை ஏற்றி இருக்கிறார். நீங்கள் சுய ஒளியாக இருந்தால் உங்களால் பல சுய ஒளிகள் உற்பத்தியாகும். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த உலகம் முழுவதும், இந்த உலகத்துல பாதி பேர் இந்த ஞானம் வந்துட்டாங்க அப்படின்னா மீதி பாதி பேர் வர்றது வந்து வெகு விரைவில் நடந்துடும். இந்த கம்யூனிகேஷன் இது ஒண்ணும் இல்லப்பா, இப்படி எளிமையா கொடுத்துட்டாங்க, இதுதான் இயற்கை. நீங்க கம்யூனிகேட் பண்ணீங்கன்னா அது வீச்சு எங்கேயோ போயிடும். ஒரு ஊர்ல ஒரு ஞானி இருந்தாவே அந்த ஊர் சுபிட்சமா இருக்குமா? ஊர் முழுக்க ஞானியாக இருந்தா எப்படி இருக்கும்? ரொம்ப அற்புதமா இருக்கும். இப்ப உண்மையில ஒரு காய்கறி கடைக்காரன் ஞானியா இருக்கிறாங்க, ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க ஞானியா இருக்காங்க, ஒரு குடும்ப பெண் ஞானியா இருக்காங்க. ஒரு ஞானி இருந்தாதான் வித்தியாசமா இருக்கும், அவரை பார்க்க எல்லாரும் போவாங்க. எல்லாருமே ஞானி ஆயிட்டா ரொம்ப ஒரு அற்புதமான தருணம் இந்த புவியில் நடக்க போகுது. அதை ஆரம்பிக்கிற இடம் நம்ம தமிழ்நாடா இருக்க போகுது. இது சென்றடைய வேண்டிய இடம் இந்த உலகம் முழுவதுமா இருக்க போகுது. நாமெல்லாம் அதுக்கு காரணமா இருக்க போறோம். நாம எல்லாருமே ஸ்ரீ பகவத்தை அவர்கள் மூலம் ஞானம் பெற்றவர்கள் என்ற பெருமை உங்களுக்கும் கண்டிப்பா வந்து சேரும். ஏன்னா நம்ம அவர் வாழக்கூடிய காலத்தை வாழ்றதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதுல அவரால் ஞானம் பெற்றவர்களாக நாம் மாறுறதுங்கிறது நம்ம செய்த பாக்கியம். அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிட்டும் என்று கூறிக்கொண்டு நீங்கள் அனைவரும் ஞான விடுதலை என்ற நூல் வாங்கி படிங்க. நேற்றைய வகுப்பு வந்து ஆகாமிய கர்மா அப்படிங்கிற புக்கு வந்து கர்மா பற்றிய விஷயம், அதையும் வாங்கி படிங்க. இது கூட இன்னொரு புக் இருக்கு, கவலைகள் அனைத்திற்கும் தீர்வு. நோட் பண்ணிக்கங்க. இந்த நூல் ஆன்மீகம் என்ற ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு வார்த்தை கூட உள்ள இருக்காது, மனோ தத்துவமா தான் இருக்கும். ஒரு கல்லூரி மாணவன் படித்தானா கூட அவன் அதனால பெனிஃபிட் அடைஞ்சிருவாங்க. நம்ம ஞானம் அடைஞ்சிட்டாங்கிறதுக்கு தெரியாமே ஞானியா இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆன்மீகத்தில் அக்கறையே இருக்காது, தேடுதல் இருக்காது. ஆனா அந்த அந்த புக்கை படிச்சு புரிஞ்சுட்டாங்கன்னா ஞானியா தான் வாழ்வாங்க. கவலைகள் அனைத்திற்கும் தீர்வுங்கிற நூல் ஒரு மிக அற்புதமான நூல். மனதை இதற்கு மேல் ஆராய முடியாதுங்கிற அளவுக்கு சொல்லப்பட்ட நூல் வந்து கவலைகள் அனைத்தும் தீர்வு. அடுத்ததா ஒரு நூல் கொடுக்க போறேன். இந்த நூலை பார்த்து பலர் கோபப்பட்டார்கள், பலர் முரண்பட்டார்கள். அப்படி கோபப்பட்டவர்களும் முரண்பட்டவர்களும் ஸ்ரீ பகவத் மிஷனின் முக்கிய உறுப்பினராகவே மாறிட்டாங்க. அப்படிப்பட்ட நூல் தான் வந்து தியானத்தை விடு ஞானத்தை பெறு. ஆன்மீகமே ஞானத்திற்காக தியானம் பண்ண வேண்டும் என்று சொல்லும் போது இது ஒரு எல்லை, அது ஒரு எல்லை என்று விளக்கியவர் ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள். தியானம் நம் வாழ்க்கைக்கு வேணும், நம்முடைய செயல் எல்லாத்துக்கும் தியானம் வேணும். ஆனா ஞானத்திற்கு முக்திக்கு தியானம் உதவாது. தியானத்தையும் கடந்த நிலை தான் அந்த முக்தி. அதுக்கு வந்து ஐயா கொடுக்கக்கூடிய இந்த புரிதல் தான் மிக முக்கியமான விஷயம். அதனால தியானத்தை விடு ஞானத்தை பெறுங்கிற நூல் கூட வாங்கி படிங்க. அந்த ஆங்கிள் புரிஞ்சுக்கும் போது நம்ம இன்னும் நமக்கு பல விஷயங்கள் ஓப்பன் ஆகும். ஸோ அதை வாங்கி படிங்க.
இந்த நூல்கள் அனைத்தும் படித்து விட்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் மறுபடியும் வருது அப்படின்னா அந்த சந்தேகங்களை தீர்க்கக்கூடிய நூல் அப்படிங்கிறது வந்து ஞானப்பட்டறை அப்படின்ட்டு இருக்கு. அது வந்து ஒரு கான்வர்சேஷனாக இருக்கும், உரையாடலாக இருக்கும். அந்த நூல் ஃபுல்லாக ஐயாவோடு உரையாடவங்க இப்போ ஞானிகளாக தான் இருக்காங்க. அந்த உரையாடல் வந்து நமக்கு ரொம்ப அவசியமானதாக இருக்கும். நமக்கு வரக்கூடிய சந்தேகங்கள் அதில் கேட்டிருப்பாங்க. அதனால இந்த நான்கு நூல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் தேவையான அந்த நான்கு நூல் வாங்கி படிங்க. உங்களுக்கு இந்த நூல் நீங்கள் வாங்கலைன்னா கூட ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய பிடிஎஃப் ஃபைலாக உங்களுக்கு லிங்க் எல்லாமே அனுப்பிச்சிருவோம். அதுக்கு எந்த பேமெண்ட்டுமே கிடையாது. தாராளமாக நீங்கள் அதில் கூட படிச்சுக்கலாம், யாருக்கு வேணால் ஷேர் பண்ணலாம். எங்கள் நோக்கம் ஐயாவுடைய இந்த ஐயா வழங்கக்கூடிய இந்த அண்டர்ஸ்டாண்டிங் உலகம் முழுவதும் போய் சேரணுங்கிறது மட்டும்தான். நூல் வடிவத்தில் இருக்கிறத படிக்கும்போது சில விஷயத்தை இங்கே பகிர முடியாத விஷயங்கள் கூட அதில் நிறைய அடங்கியிருக்கும். அதனால் நூல்கள் என்பது நம்ம தனிமையில் நம்ம நம்ம உட்காந்து படிக்கும்போது பல விஷயங்கள் அதில் புரிய புரியும். ரொம்ப அற்புதமான ஒரு வாய்ப்பு நூல்களை படிக்கிறதுங்கிறது. அதனால் நான் இந்த நூல்கள் வந்து இந்த கேப்பில் அந்த பிரேக்கப்பை கீழே எடுத்து வைப்பாங்க. இந்த நாலு நூல் முதல்ல வாங்கி நீங்கள் படிங்க. ஓகேங்களா?
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.